ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிட ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். கடக ராசி சாபத்திலிருந்து விடுபடும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். எப்படி அப்படின்னு பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் அஷ்டம சனி முடியுதுங்க. அஷ்டம சனி முடிஞ்சாலே என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துக்கு பாக்கியஸ்தானத்தில் வரார். இப்போ இதுக்கு முன்னாடி சாபம்னா என்னங்க? சாபம்னாலே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கோபங்களும் நம்மளுடைய பிரச்சனைகளும் தான் சாபமாக மாறுது. ஸோ நம்ம அசிங்கப்படக்கூடிய அத்தனை விஷயமும் சாபமாக தான் மாறும். இப்போ இதில் வந்து ஏமாற்றங்கள் தான் இந்த விஷயம். நிறைய ஏமாற்றங்கள் கடகராசி சந்திச்சிங்க. என்ன மாதிரி ஏமாற்றம்? தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டோ சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டோ அதில் நீங்கள் முதலீடு பண்ணி நிறைய நஷ்டத்தை சந்திச்சிங்க இல்லையா? அப்போ அதிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்டு உங்களை ஏமாத்திட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட இருந்துகிட்டே ஒருத்தன் துரோகம் பண்ணிட்டான்னா அவன் வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்பான். இப்போ ஏமாற்றத்துக்காகவே பிறந்தவங்க கடகராசிக்காரங்க அப்படின்றத எல்லாருமே சொல்கிறாங்க. எப்படி? ஏன்னா இவங்களுக்கு வந்து தாய் உள்ளம். கடகராசி தான் வந்து பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் நாலாம் இடம். மேஷம், ரிஷபம், இங்கே மிதுனத்துக்கு அடுத்து கடகம் நாலாம் ராசி. அப்போ நாலாம் ராசி என்பது தாயை தாய்மை உள்ளம்தான். அப்போ கடகராசி எல்லாருமே அப்படிதான் இருப்பீங்க. சாஃப்ட் கார்னராக தான் பார்ப்பீங்க, எல்லாரையும் நம்புவீங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாமே உங்களுக்கு பின்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் போயிடுவாங்க. ஸோ இதுதான் நடக்கும் உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னா ரியல் ஃபேக்ட். அதில் அஷ்டம சனியில் இன்னும் நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு. சரி, ஓகே, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் நல்லது தானே நடக்கும் சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டாயமாக நல்லது நடக்கும். இதில் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொழில் நிச்சயமாக மாற்றத்தை கொடுக்கும். தொழிலில் எப்படி மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்கனவே நான் சொன்னேன் இல்லையா அந்த பண பிரச்சனையெல்லாம். அப்போ யாராச்சும் ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உதவி பண்ணுவாங்க. அப்போ உதவி பண்ண உடனே உங்களுடைய அந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியே வருவீங்க. அப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு பணம் கிடைக்கும். பணம் கிடைச்சோடனே தொழில் பண்ணுவீங்க. அது சாதாரணமான ஒரு கடையாக இருந்தாலும் பெரிய, அதாவது அடிப்படை தொழிலேருந்து உங்களுக்கு வந்து அசராத ஒரு உழைப்பினால வெற்றியை வந்து பெறலாம். அப்போ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்க அஷ்டம சனிலேருந்து வெளியே வருவீங்க. கடகராசிக்காரங்க இந்த போன காலகட்டத்தில் நிறைய மனம் விட்டு அப்படியே உங்களுக்குள்ளேயே அழுது அப்படியே மனம் நொந்து நூடல்ஸாக இருப்பீங்க இல்லையா? அப்போ அந்த காலகட்டத்திலேருந்து வெளியே வருவீங்க. அந்த டார்க் ரூம்லேருந்து இருள் சூழ்ந்த பாதை, இருள் சூழ்ந்த மேகம் மாதிரி இருக்கும், அதுலேருந்து அப்படியே வெளியே வருவீங்க. ஒரு பிரைட்னஸ் கிடைக்கும். அந்த பிரைட்னஸ் தான் கடகராசிக்கு சாபத்திலிருந்து விடுபடக்கூடிய காலகட்டம். ஒன்பதாம் இடம் பாக்கியம். ஸோ அதில் வந்து நம்ம பார்க்கக்கூடியதே வந்து பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு நல்ல காலம் பிறந்துருச்சு. திருமண வாழ்க்கை நல்ல நிச்சயமாக கூட கூடும். அதே டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக காதல் விஷயங்கள்ல வெற்றிகள் உண்டுங்க. காதல்லையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தரை நம்பி யார் மூலியமா ஒருத்தர் உள்ள இன்டர் இன்டர்ஃபேர் ஆகி அந்த காதலில் வந்து உடைப்பட்டிருக்கும்ல, அப்போ அந்த காதலில் வந்து வெற்றிகள் வந்து இப்போ மீண்டும் ஒன்று சேருவீங்க. காதலில் புது நம்பிக்கை வரும். அப்போ காதலே வந்து ஒரு சாபமாக தான் உங்களுக்கு இருந்திருக்கும். அப்போ அந்த சாபத்திலிருந்து வெளியே வர போறீங்க. பாக்கிய சனி காதலை ஒன்று சேர்த்து வைப்பார். அதே மாதிரி கல்யாண வாழ்க்கையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கடகராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் கிட்டக்க வந்து நாளை காலையில் கல்யாணம் ஆறு மணிக்கு தாலி கட்டணும்னா மிட் நைட்டில் கல்யாணம் நின்று போச்சு. நிறைய பேருக்கு நடந்துச்சு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு கர்மா தான், ஒரு அவமானம் தான். ஸோ அதை தான் இங்கே வந்து சனி பண்ணியிருப்பாரு. இதிலிருந்து முற்றிலுமாக அந்த சாபத்திலிருந்து நீங்கள் வெளியே வர போறீங்க. சாபம் நிச்சயமாக தீர்க்கப்படக்கூடும். ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். ஒன்பதாம் இடம் என்பது உங்களுக்கு ஆலயத்தை பற்றி சொல்லக்கூடியது. அப்ப கடகராசிக்கு ஒன்பதாம் இடத்துல போகக்குள்ள நிச்சயமாக நல்லா இருப்பீங்க. இதுல பூசம் சனி பகவான் நட்சத்திரம், ஸோ புனர்பூசம் குருவுடைய நட்சத்திரம், ஆயில்யம் புதனுடைய நட்சத்திரம். இந்த மூணு நட்சத்திரமும் இங்கே சிறப்பான ஒரு அந்தஸ்து பலம் பெறுது. அப்போ இவங்களுக்கெல்லாம் நல்ல தசா புத்திகள்லாம் போகக்குள்ள உங்களுக்கு வந்து கோச்சாரங்கள் முப்பது சதவீதம் நம்புங்க, எழுபது சதவீதம் உங்களுக்கு என்ன தசை போகுது, என்ன புத்தி போகுது, அந்தரம், சூட்சமம், பிராணம், ஹோரை, இப்போ நம்ம பேசுகிற டைம், ஸோ அது வரைக்குமே உங்களுக்கு என்னெல்லாம் நடக்கும்ன்றதை அக்யூரேட்டாக சொல்ல முடியும். ஸோ அதுதான் கடகராசிக்கு நம்ம வந்து பார்த்துக்கணும் முக்கியமாக. ஸோ இந்த தடவை சாபத்திலிருந்து வெளியே வருவீங்க. முக்கியமாக இதில் இவங்களுக்கு நிறைய பேர் வெளிநாட்டு வேலையை பற்றி கேட்டிருந்தாங்க. அந்த நண்பர்கள் எல்லாருக்குமே வெளிநாட்டில் ஒரு ப்ரெஷர் இருக்குது, அங்கே தொழில் பண்ண டெவலப்மெண்ட் ஆகலை, எனக்கு வேலை கிடச்சி அங்கேயே நிற்கிறேன், சொந்த ஊருக்கு திரும்ப முடியல, பணம் பிரச்சனை, ஏகப்பட்ட இதெல்லாம் இருந்துச்சு. அப்போ கண்டிப்பாக வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாட்டில் இருக்கிறவங்க நல்லா சம்பாதிப்பீங்க. பகுதி நேர வேலை, ஒரு பார்ட் டைம் வே அதாவது படிச்சுக்கிட்டே நான் வேலை செய்கிறேன் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த பகுதி நேர வேலையெல்லாம் உங்களுக்கு பணத்தை கொடுக்கும். ஸோ கடகராசி நல்லா இருப்பீங்க. அதே மாதிரி குழந்தை பாக்கியத்துக்கும் நம்ம சொல்லியிருப்போம். அந்த குழந்தை பாக்கியத்திலேருந்து ஒன்பதாம் இடம் போகக்குள்ள அதுவும் சாபம் தான். அந்த குழந்தையை லேட்டாக நட லேட்டாக பிறக்குதுனாலே உங்களுடைய உங்களுடைய ஜாதகத்தில் அஞ்சாம் இடம் பார்த்துக்கோங்க. அதே டைமில் கோச்சாரத்தில் சனி பகவான் வரக்குள்ள ஒரு ப்ராப்ளத்தை கொடுப்பார். அவங்க ஒன்பதாம் இடத்துக்கு போகக்குள்ள கண்டிப்பாக நன்மையும் வந்து அவர் செய்வார். ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், உங்களுடைய தந்தையை பற்றி சொல்லக்கூடியது. அப்போ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அப்பா கூட சண்டை போட்டு பிரிஞ்ச மகளோ மகனோ ஒன்று சேருவீங்க கண்டிப்பாக. அதுவும் ஒரு சாபம் தான். அந்த சாபத்திலிருந்து விடுபடக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அப்போ ஃபேமிலியில் ஒரு சொத்து பிரச்சனை இருக்குது சார், எங்கள் தாத்தா சொத்து, பாட்டன் சொத்து, அப்பாவோட சொத்து, அதே மாதிரி அத்தை சொத்துலாம் இருக்குது பார்த்தீங்களா, சித்தி அத்தை உறவு, இதுவும் அங்கே வந்து சாபமாக தான் இருந்திருக்கும். அப்போ ஒன்பதாம் இடத்துக்கு போகக்குள்ள இந்த வருஷம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இதில் கடகராசிக்கு குறிப்பாக நம்ம சொல்லக்கூடியது வீடு கட்டுவீங்க. அதே டைமில் இந்த சாபத்திலேருந்து வெளியே வர்றது இந்த கல்யாண வாழ்க்கை. கல்யாண வாழ்க்கைனாலே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஏன் லேட்டாக நடக்குது, அது சாபம் தாங்க, அது பாவம் தாங்க, அது பாவம் நம்ம பண்ணதுனால பிரச்சனை தான். அப்போ இந்த கோச்சாரங்களில் சனி பகவான் ஆறு எட்டு இதெல்லாம் வரக்குள்ள கொஞ்சம் ப்ரெஷர் கொடுப்பார். அப்போ இந்த ப்ரெஷர்லேருந்து நீங்கள் இந்த சாபத்திலேருந்து வெளியே வர்றதுக்கு ஒன்பதாம் இடம் போகக்குள்ள சிறப்பாக இருக்கும். அப்போ கண்டிப்பாக வந்து கல்யாணம் நடக்கும், குழந்தை பிறக்கும், வீடு கட்டுவீங்க. இது மூணுமே சுபகாரியங்கள். இது எல்லாமே சாபம் தானே. அப்போ சாபம்னாலே என்ன, நமக்கு நடக்காத ஒரு விஷயம் தான் சாபம். அப்போ அந்த சாபத்திலிருந்து வெளியே வரத்துக்கு சனி பகவான் உதவி செய்வார். அப்போ ரெண்டரை வருஷம் இவங்களுக்கு நன்மை உண்டாகுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொத்து பிரச்சனைகள் முடிவுக்கு வர கொடுங்க. புதிய சொத்து உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் நன்மையை வந்து கொடுப்பார். ஸோ இந்த காலகட்டம் நன்மையை உண்டாக்கும். கோவில் வழிபாடு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடகத்துக்கு பொதுவாக நம்ம சொல்லக்கூடியதே வந்து பார்த்தீங்கன்னா பரமேஸ்வரனும் பார்வதி தேவியும் தான். அமிர்த கடேஸ்வரர், திருக்கடையூர் அபிராமி இந்த கோயிலுக்கு மட்டும் போங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அங்காள பரமேஸ்வரி இந்த வழிபாடு பண்ணி, ஏன்னா சந்திரன் வந்து அங்காள பரமேஸ்வரி சொல்லும். அம்மன் தெய்வங்கள் எல்லா அம்மன் தெய்வங்களும் கடகராசி கும்பிடக்குள்ள நல்லது நடக்கும். பௌர்ணமி வழிபாடு பண்ணக்குள்ள சத்தியநாராயண பூஜையை பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக நன்மை உண்டாகக்கூடும். புனர்பூசம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெயராம் அதை சொல்லுங்க. பூச நட்சத்திரத்தில் உள்ளவங்க பிரகஸ்பதி வியாழக்கிழமை தோறும் வந்து பார்த்தீங்கன்னா நவகிரகத்தில் உள்ள குருவுக்கு இரண்டு நெய் தீபம் போட்டுவாங்க.
ஆயில்ய நட்சத்திரம் பதஞ்சலி முனிவர் திருப்பட்டூர்ல இருக்கார். அந்த திருப்பட்டூர், அதாவது பிரம்மஸ்தலம், அந்த கோயிலுக்கு நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா சிறப்பாக இருப்பீங்க. உங்களுடைய சாபத்திலிருந்து விடுபடுறதுக்கு தான் இந்த கோயில் குறிப்பாக நம்ம இன்க்ளூடாக சொல்கிறோம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் நல்லாவே இருப்பீங்க. எல்லாம் வல்ல இறைவன் எல்லாத்தையும் கொடுப்பார். வெற்றி பெற வாழ்த்துக்கள்.